ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் 6வது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம், அதில் 10வது பாடலை பார்க்க போகிறோம். மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. அப்படின்னா மங்களம் அதாவது வீடு குடும்பம்னா அந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம், நிறைவு, நிம்மதி இதெல்லாம் நிறைஞ்சு இருக்கணும் இல்லையா? அப்பதானே அது மனைமாட்சி, சிறந்த குடும்பம் அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வீட்டில் நம்ம நிறைஞ்சு இருக்கணும்னா அப்போ அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் வேணும். அது என்ன? நல்ல குழந்தைகள். அம்மாவும் அப்பாவும் நல்ல விதமாக வளர்த்தாலும் இயற்கையிலேயே சில பிறவி குணங்கள்னு இருக்கு இல்லையா? அந்த குணங்கள் நல்ல குணங்களாக அமையணும். அப்போ அந்த மக்கள் ரொம்ப நன்மக்கள்னு சொல்றாரு திருவள்ளுவர். நன்மக்கள், மக்கள்னு சொல்லல, நல்ல குழந்தைகள். நல்ல குழந்தைகளை ஒரு குடும்பம் கிடைச்சதுன்னா அந்த குடும்பமே நல்ல நிலைக்கு வந்துடும். அப்போ நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களை வாழ்க்கை துணை நலம் மனைவிங்கிறவங்க வீட்டில் எப்போ அம்மா தானே இருப்பாங்க, அவங்க நல்லா பேணி பாதுகாத்து வளர்க்கணும். அதே நேரத்தில் குழந்தைகளும் அம்மா அப்பா பேச்சை கேட்டு மரியாதை கொடுத்து நல்ல குணங்களோட வளரணும். அப்படி வளர்ந்தா அந்த குடும்ப என்னன்னு சொல்லுவாங்க? மங்களம். மங்களம் என்ப அது ஒரு நல்ல குடும்பம், சிறந்த குடும்பம், அவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்களும் நல்ல குழந்தைகளா வளரணும். ஓகேவா? ஓகே.